டீயை விட கப்பு சூடாக இருக்கும்னா அவனுக்கு அந்த தக்குறி கூட்டத்துக்கு முதல்ல ஒன்று ஒரு பதிலை சொல்லிவிட்டு நான் தோங்குறேன் துப்பாக்கியை விட அது தோ அதுலேருந்து வர்ற தோட்டா தான்டா சூடாக இருக்கும் அதுதான் எங்களுக்கு பொருந்தோம் சரியா நீ இப்படி வீரப்பனாரை பத்தி பிரபாகரனை பத்தி நீ ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு அப்புறம் பேசுற அப்புறம் பேசுற வீரப்பன் பணக்காவலன் நீங்க எதை வச்சு அவர்கிட்ட சொல்றீங்க இப்ப பவானி சாகருக்கு மேல மத்தியமங்கலம் வனப்பகுதியில குன்றி குன்றிக்கு போ கடம்பூரை தாண்டி குன்றி கேர்மாலம் அந்த பகுதிக்கு போ வீரப்பன் ஏன் வனக்காவலன்னு அங்க தெரியும் அங்க தெரியும் ஆறு மாடு மேய்ச்சக்கூடாது போன வாரம் போய் அடிச்சிருக்காங்க ஆறு மாடு மேய்ச்சக்கூடாது மேய்ச்சக்கூடாது இனிமேல் நீ வரக்கூடாது மாட்டை வித்துறு மாட்டை வித்துறு அது ஏன் என் மாட்டையை சுத்தி சுத்தி வர சுத்தி வர என் மாட்டல என்னடா பிரச்சனை உங்களுக்கு என்னடா பிரச்சனை ஏன்டா என் மாட்டை மாட்டை சுத்தி வரீங்க வனத்துற சொல்றேன் போன வாரம் வித்துரு நீ வித்துட்டு எங்கேயாவது போயிரு ஏன் மாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை இந்த மாடு தான் மலைவாழ் மக்கள் வாழ்றாங்க இந்த ஆடு மாடும் இருக்கிறது அவனுக்கு பிரச்சனையா இருக்கு அந்த ஆடு மாடையும் அவன் தொடர்ந்து புடிஞ்சிட்டா அந்த மலைய புடிஞ்சிடலாம் மலைய புடிஞ்சிடலாம் மலைய பிடிங்கிட்டா என்ன பண்ணலாம் ஜப்பானுக்கு கல்குவாரிக்கு வித்துடலாம் ஜப்பானுக்கு இப்ப மலை மரக்கண்டு வச்சுக்கிட்டு வாருங்க ஜப்பான் நிதியுதவியோடு ஜப்பான் நிதியுதவியோடு மரம் வைக்கிறோம் எதுக்கு மரம் வைக்கிறேன் சப்பான்ல மழை வைக்கணும்னா மரம் வைக்கணுமா எங்க நம்ம சத்தியமங்கலத்துல அப்ப சத்தியமங்கலத்துல மழை பெய்ய எங்கடா மரம் வைக்கிறது முட்டா எங்கடா மழை வைக்கிறது எங்க வைக்கிறது சொல்றான் ஒரு நல்ல வனத்துறை சொல்றான் நான் இருக்கு சத்து போறேன்டா காந்தி சொல்லிக்கிட்ட சொல்றான் ஏண்டா சத்தியமங்கலத்துல மழை பெய்யணும்னா சப்பான்ல பெய்யணும்னா சத்தியமங்கலத்துல மரம் வைக்கணும் சரி சத்தியமங்கலத்துல மழையில நான் எங்க போய்டா மரம் வைக்கிறது எங்க போயிட்டா வைக்கிறது ஏன் கேனப்பாய ஊரில் கிறக்குப்பாயன் நாட்டா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சிறுவர் பக்கல் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை நல்லா யோசிங்க தெக்க திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி பகுதியில் தென்பாண்டி மாடு கோநாடன் மாடு விருதுநகர் மதுரை சிவகங்கை பகுதியில் புலிக்குளம் மாடு இருச்சாலி மாடு தேனி மாவட்டத்தில் கம்பம் மலை மாடு சிவ கொங்கு பகுதியில் காங்கேய மாடு பொள்ளாச்சி ஆலியார் பகுதியில் கொங்கு மாடு பர்கூரில் அந்தியூர் தாலுகாவில் பர்கூர் பெருகாவில் பர்கூர் செம்மறை மாடு சேலம் மாவட்டத்தில் பாலமலை மாடு டெல்டா பகுதிகளில் உங்களசேரி மாடு திருவண்ணாமலையை சுற்றி திருவண்ணாமலை குட்டரக மாடு நம்ம மேட்டூர் அணை கட்டு சுற்றி இருக்க கரடுகளுக்கு ஆலம்பாடி மாடு இந்த ஆலம்பாடி மாடு என்னாச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு திருப்பி கொடுக்க மாடா நீதிமன்றம் ஏன் ஆலம்பாடி மாட்டா திருப்பி கொடுக்க ஓ உன் மனத்துல திருப்பி கொடுக்க மாடா என் மாட்டால் அழிஞ்ச யானை இருக்காடா என் மாட்டால் அழிஞ்ச கூட எந்த உயிரினம் சொல்றா சொல்றா ஒரு உயிரினம் சொல்றா உன் மாட்டால இந்த உயிரை நம்ம அணிஞ்சு வச்சுன்னு ஒன்றை காட்டுறா முட்டா பயல்களா பல கோடி ஆண்டா இருக்குடா வனத்துறை அரசாங்கம் வர்றதுக்கு பல கோடி ஆண்டுகளாக அங்க என் மாடு இருக்கிறா அங்க இந்த காடு இருக்கிறா பத்திரமா இருந்துச்சுடா பத்திரமா இருந்துச்சுடா மலங்காட்டுல எங்க இருந்து இத்தனை என்ஜிஓ எதுக்குடா வருது இத்தனை என்ஜிஓ எதுக்கு வருது என்ஜிஓக்கு ஃபண்ட் எங்க வருது எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது என்ஜிஓ மலங்காட்டுல போற ரிசார்ட் எங்க இருந்து வருது ரிசார்ட்டு ரிசார்ட் இருக்கலாம் என்ஜிஓக்கள் இருக்கலாம் அங்கே காலங்காலமா இருக்க குப்பை சுப்ப மாடி வைக்க கூடாது எந்த ஊர் சட்டம் நீ ஆடுங்கடி மாப்பிள்ளை எல்லாம் அடுத்து வர்றான் அடுத்து வர்றான் சத்தியமங்கலத்துல நாங்க மாடி வைக்க வர்றோம் பாப்போம் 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 வீரப்பனார் வீரப்பனார் தேடுதல் வேட்டையில என்ன கொடுமை நடந்துச்சோ அதுக்கு சட்டம் குறையாத கொடுமை இப்ப நடக்குது இப்ப நடக்குது இப்ப நடக்குது ராகி அவரை கொட்டை மொச்ச கொட்ட இந்த மலை தானியங்கள் என்ன போட்டாலும் அதை ஒருவெல்லாம் கப்ப கட்டணும் அவன் நினைச்ச நேரம்லாம் ஒரு ஆட்டுக்கு நூறு மாட்டுக்கு ஐநூறு போச்சு ஒரு கல்யாணம் வச்சா மலை கிராமத்துல கல்யாணம் வச்சா ரெண்டாயிரம் ஓவா மனத்துறைக்கு கொடுக்கணும் கொடுத்தா தான் சமையலுக்கு சொல்லி முறுக்க விடுவேன் சொல்லி முறுக்க இவ்வளவு கொடுமைகள் நடக்குது பய ஊரில் கிறுக்கு பையன் நாட்ட மாதிரி பாலத்துக்கு பேர் வச்சுறாங்க பாலத்துக்கு பகுமான கோழி பறந்துக்கிட்டே முட்டையிடுமா அதாண்டி நீங்கள் பொறுங்க வர்றோம் சிக்ஸ்டி ஃபைவ் போட வர்றோம் இந்த கொடுமையிலெல்லாம் சரி செய்துக்கங்க நாங்கள் எங்களை எங்கள் அண்ணன் சீமானுக்கு நான் அந்த மேடையில் ஒரு கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன் நீங்கள் இந்த மேடையில் அறிவிச்சு விடுங்க கோவையில் கட்டப்பட்ட அந்த பாலத்துக்கு நம் முன்னோரி பேர் ஏதாவது ஒன்று இங்கே அறிவிச்சிருங்க அதுதான் அந்த பேர் அதான் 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 முடிஞ்சு அதான் பேர் அதான் பேரு நீ என்ன வேணாலும் கேசட்ல போடுறா அடுத்த தேர்தல் முடிஞ்ச உடனே கேசட்லடா நாங்க மாத்திரம்டாத பேரா மாத்திரம்டா இது எல்லாம் எ ரொம்ப குறுகிய காலகட்டம் குறுகிய ரொம்ப ரொம்ப உக்கரமான நேரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நம்மை பின்னோக்கி இழுக்கிறதுக்கு தான் கண்ட கண்ட பரதேசியை கொண்டு வந்து அரசியல் பண்ண விட்டுக்கிட்டு இருக்காங்க இது எல்லாத்தையும் நம்முடைய தாய் தமிழ் உறவுகள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் எங்களுக்கு ஊடக வலிமை இல்லை பண வலிமை கிடையாது நாங்கள் உங்களையே நம்பி இருக்கிறோம் நீங்கள் நம்பிக்கிறோம் வரப்போகிற தேர்தல்களில் நீங்கள் எங்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கூறி மீண்டும் எமது தேசிய தலைவரை வணங்கி தாம் தமிழர் என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்